அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வீடியோ தான். லாஸ்ட்டு குரூப் 4க்கு TNPSC question area அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக முடித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30+ டாபிக் நம்ம வந்து சின்ன சின்ன டாபிக் தான், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் அது நம்ம வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருந்தோம். லாஸ்ட்டு குரூப் 4க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதுக்கான வீடியோஸ்க்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஒரு 5+ கொஷின்ஸுக்கு வந்து இதுலேருந்து வரும். ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் தான் எல்லாமே. டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த பிளேலிஸ்ட் வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நம்ம Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா பிளேலிஸ்ட்டும் நான் அப்பப்போ வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் தேவையானது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ, இந்த பிளேலிஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய வீடியோக்கான புக்ஸாக வந்து கிடைக்கும். ஒரு சின்ன புக்கு தான், ஒரு 100 ருபீஸ் தான், ஒரு Courier charges ஒரு 20 ருபீஸ் வரும். ஒரு மொத்தமாகவே ஒரு 64 பக்கம் தான் இருக்குது. ஒரு 30+ டாபிக் இருக்குது. கொஷின் வந்து சிங்கிள் லைன் தான், சிங்கிள் லைன் கொஷின் ஆன்சர். நீங்கள் வீடியோஸ் வேணால் பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவை புக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வீடியோஸ் பாருங்கள். Thank you.